அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உறக்கத்தின் போது உங்கள் உள்ளே இருக்கின்ற ஆன்மா, ஆத்மா, ஆவி, உயிர் உங்கள் உடம்பை விட்டு வெளியேறி செல்கிறது, வெளியேறி விடுகிறது. எப்ப இந்த உயிர், ஆன்மா, ஆவி, ஆத்மா வெளியேறும்? உடம்பு விட்டு உயிர் வெளியே போச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? என்ன சொல்லுவோம்? உயிர் போயிடுச்சு, அவர் செத்துட்டாரு, அவர் இறந்துட்டாரு, அவர் மரணம் அடைஞ்சிட்டாரு, அவர் சிவலோக பதவி அடைந்தார், இறைவனுள் ஐக்கியமானார். என்னென்ன பேர் வச்சு சொல்றோம் பாரு. உடம்பில் இருக்கின்ற உயிர் வெளியேறிவிட்டால் அதை இறப்பு, மரணம், சாவு சொல்றோம் இல்லையா? அப்போ உங்க உறக்கத்திலையும் அந்த உயிர் உங்கள் உடம்பை விட்டு வெளியேறி விடுகிறது. அது தெரியுமா? தினந்தோறும் நீங்கள் இறக்கிறீர்கள், மறுபடியும் பிறக்கிறீர்கள். உறக்கம் என்பது ஒரு சின்ன சாவு, சிறு சாவு என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். நித்த நித்தம் சிறு சாவு, தினந்தோறும் சாவறோம், ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்பால மறுபடியும் எழுந்துக்கிறோம், பிறக்கிறோம். அப்ப தூக்கம் என்பது ஒரு சிறு சாவு. ஒரு நாளைக்கு நம்ம நிரந்தரமா சாவு போறதுக்கு இப்ப என்ன பண்ணினுக்கிறோம்னா ட்ரைனிங் எடுத்துனுக்கிறோம், பயிற்சி எடுத்துனுக்கிறோம். அந்த பயிற்சி ட்ரைனிங்க்கு பேர் தான் உறக்கம், தூக்கம். எப்போ உங்க உடம்பு விட்டு உயிர் வெளியே போகுதோ அது அந்த ஆன்மாவானது என்ன பண்ணுதுன்னா பல்வேறு இடங்களுக்கு வெளியே போய் சுற்றி வருகிறது. அதை நீங்க என்ன சொல்றீங்க? ராத்திரி ஒரு கனவு கண்டம்பா, அற்புதமான கனவு. நான் எங்கெங்க போனேன் தெரியுமா? ஜம்முக்கு போனேன், காஷ்மீருக்கு போனேன், வெளிநாடுகளுக்கு போனேன், மலேசியா போனேன், சிங்கப்பூர் போனேன். அது எப்படி நீ ஜம்முக்கு போக முடியும், காஷ்மீருக்கு போக முடியும், மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் எப்படி போக முடியும்? உன் உடம்பு தான் இங்கேயே இருக்குது. நீ படுத்த படுக்கையிலேயே அதை அந்த இடத்த விட்டு, படுக்கையை விட்டு, அந்த அறையை விட்டு வெளியே போலையே இல்லையா? நீங்க எங்க படுத்தீங்களோ அங்கேயே தான் உங்க உடம்பு இருக்குது. அப்போ வெளியே போய் சுற்றி பார்த்து வந்தது எது?
உங்களுடைய ஆன்மா, உங்களுடைய ஆத்மா, உங்களுடைய உயிர், அதோடு சேர்ந்து உங்கள் மனமும் வெளியே போகிறது. இந்த மனம்தான் வெளியே போய் பல்வேறு இடங்களை பார்க்கிறது. ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு அப்பால் அந்த ஆன்மா மறுபடியும் வந்து தன்னுடைய கூட்டிற்குள், உடம்புக்குள் உள்ளே புகுந்து விடுகிறது. அப்போ உங்களுக்கு தூக்கம் போயிடுச்சு. உறக்கம் என்பது சாவு, மரணம். அப்ப போன உயிர் மறுபடியும் எப்படி திரும்பி வருது தினந்தோறும்? நான் சித்தர்கள் என்ன சொல்கிறார்கள்னா, உங்கள் உடம்புக்கும் வெளியே போன அந்த உயிருக்கும் ஒரு இணைப்பானது இருந்து கொண்டிருக்கிறது. அந்த இணைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, சிலந்தி வலையில இருக்கிற அந்த நூல் இழை எப்படி இருக்கிறதோ அது போல கண்ணுக்கு தெரியாத ஒரு இழையானது நம்முடைய உடம்பிலிருந்து வெளியே போகிறது. இந்த இழை எங்க போனாலும், வெளிநாடு போனாலும், நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் அந்த ஆன்மா அந்த இழையோடு தான் அது போகிறது. அப்போ உடம்புக்கோ அந்த இழைக்கோ அந்த நூலுக்கோ ஒரு தொடர்பு இருக்குது. நீங்க காத்தாடி விட்டா காத்தாடி எங்கேயோ பறக்குது. அது எப்படி பறக்குது? உங்களுடைய நூல் கையில் இருக்குது இல்லையா? அது போல உடம்புக்கும் உங்களுடைய ஆன்மா ஆத்மா உயிருக்கும் ஒரு இணைப்பு இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு அப்பால் அது மறுபடியும் அந்த ஆன்மா உள்ளே வந்து உடம்பில் சேர்ந்து விடுகிறது. நமக்கு விழிப்பு வருகிறது. இந்த இணைப்பு இருக்குது பாரு, இத என்ன சொல்றாங்கன்னா அது சில்வர் ஹேர் என்று சொல்கிறார்கள், வெள்ளி இழை. இந்த வெள்ளி இழையானது அறுபட்டு போகுமேயானால், நம்ம கையை விட்டு காத்தாடி போயிட்டா அது நூலோடு எங்கேயோ பறந்து போயிடுற மாதிரி, இந்த இழை அறுபட்டு போனால் மறுபடியும் இந்த உடலுக்குள் அந்த உயிர் வந்து சேராது, ஆன்மா வந்து சேராது. அதற்கு பெயர் தான் இறப்பு, நிரந்தர இறப்பு, நிரந்தர மரணம், நிரந்தர சாவு. இதை சித்தர்கள் என்ன சொல்றாங்க, அந்த வெளியே போய் கனவு கண்டு வரீங்களே, அதற்கு ஆஸ்ட்ரல் டிராவல் என்று சொல்கிறார்கள், ஆன்மாவின் பயணம். இந்த ஆன்மாவின் பயணம் கனவில் நமக்கு ஏற்படுகிறது. இந்த இழை அறுபட்டு போனால் நிரந்தரமாக ஆன்மா உங்களை விட்டு வெளியேறி விடுகிறது, அது மேல் உலகத்திற்கு சென்று விடுகிறது.
இததான் சூக்கும பயணம் என்று சித்தர்கள் கூறினார்கள். தினந்தோறும் சூக்கும பயணம் போறோம். அந்த பயணம் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு, ஒரு முகூர்த்த நேரம் என்று சொல்கிறார்கள். ஒரு 1.5 மணி நேரத்துக்குள்ளதான் அந்த வெளியே போன அந்த ஆன்மா இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் உள்ள வந்துடும். அதுக்கு மேல நெடு நேரம் அந்த ஆன்மா வெளியே இருக்காது. இந்த 1.5 மணி நேரத்துல அது உலகையே சுற்றி வரக்கூடிய வேகம் கொண்டது உங்களுடைய ஆன்மா, ஆத்மா, உயிர், ஜீவன். அது திரும்பி வந்து உங்களுக்கு மனதில் பதிவாகி, வெளியே பார்த்த காட்சிகள் எல்லாம் மனதில் பதிவாகி இருக்குது. அதை தான் நீங்க கனவு கண்டேன் என்று சொல்கிறீர்கள் இல்லையா? அப்போ இரவிலே உங்கள் உடம்பை விட்டு உயிரானது வெளியே டிராவல் பண்ணுகிறது. மறுபடியும் ஒரு முகூர்த்த நேரத்திற்குள் அது மறுபடியும் வந்து உடலுக்குள் புகுந்து கொள்கிறது. இந்த ஆன்மாவுக்கு ஓய்வு தேவை இல்லையா? அதனால அந்த ஓய்வு என்பது அந்த சூக்கும பயணத்தில் வெளியே சுற்றி வருவதில் அது ரிலாக்ஸ் ஆகுது. மறுபடியும் உங்க உடம்புக்குள்ள வந்துடுது. நீங்க இந்த உடம்பு தேகம் மறுபடியும் செயல்பட ஆரம்பிக்கிறது. ஆக ஒவ்வொரு இரவும் நீங்கள் இறந்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். ஒவ்வொரு இரவும் நீங்க செத்துக்கின்னு தான் இருக்கிறீங்க. இது புரியாத நான் நல்லா தூங்கி எழுந்தேன்னு சொல்றீங்க. அது நிரந்தரமா ஒரு நாளைக்கு தூங்க போறதுக்கு உண்டான பயிற்சி என்பது உங்களுக்கு தெரியல. வெளியே போய் வர அந்த ஆன்மா ஒரு நாளைக்கு உங்களை ஏமாத்திட்டு அந்த இணைப்பை கட் பண்ணின்னு வெளியே ஓடிட்டு அது மரணமாக, நிரந்தர மரணமாக மாறுகிறது. அப்போ ஒவ்வொரு இரவும் உங்கள் உடலை விட்டு ஆன்மாவானது, ஆத்மாவானது, ஆவியானது, உயிரானது, ஜீவனானது உங்கள் உடம்பிலிருந்து வெளியேறி விடுகிறது. இந்த உடம்பு மரக்கட்டை மாதிரி ஆயிப்போகுது. அந்த நேரத்துல ஆழ்ந்த உறக்கத்துல உங்க புலன்கள் எதுவும் வேலை செய்யாது. உங்களை பாம்பு மேலே ஏறி இறங்கினாலும் தெரியாது. ஏன்னா அது சவமாக இருக்கிறது. இந்த உடல் சவமாக, பிணமாக இருக்கிறது. 1.5 மணி நேரத்துக்குள்ள மறுபடியும் உள்ள வந்து புகுந்த பிற்பாடு விழித்துக் கொள்கிறீர்கள். ஆக ஒவ்வொரு இரவும் உங்களுடைய உடம்பிலிருந்து உயிரானது வெளியேறி ஒரு 1.5 மணி நேரம் வெளியே உலகமெல்லாம் சுத்தி விட்டு மறுபடியும் உங்களுக்கு உடலில் வந்து சேர்ந்தால் பிழைத்தீர்கள். இல்லை என்றால் மரணம் என்பது நிரந்தரமாக ஆகிவிடுகிறது. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.